அனைவருக்கும் வணக்கம். தினமும் உனக்கு நீயே ஊக்கப்படுத்திக் கொள், யாரையும் எதிர்பார்க்காதே, நீ நினைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் எப்படி சார் நாங்களே ஊக்கப்படுத்திக் கொள் என்றால், ஏபிஜே அப்துல் கலாம் இருக்கிறார், அவர் சொல்லுவார், today is my day, I am the best, I can do it, I am a winner, God is always with me. நான் டெய்லி அப்படிதான் சொல்லுவேன். காலையில் எழுந்த உடனே சொல்லுங்கள், இல்லை படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை சொல்லுங்கள், இல்லை எப்பையெல்லாம் உங்களுக்கு ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்னமோ இந்த ஐந்து வேர்டு ஞாபகப்படுத்தி சொல்ல, நான் என்னால் இன்னைக்கு முடியும், அதாவது இன்னைக்கு என்னுடைய நாள் இது, நான் தான் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்தவன், என்னால் ஜெயிக்க முடியும், எப்பவுமே என்னுடன் கடவுள் இருக்கிறார். இந்த மாதிரி நினச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவோம், அடுத்து புக்கு திறந்தோடனே அந்த அதே ஃப்ளோவில் நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் படிக்கலாம். இவ்வாறு நமக்கு நாமே ஊக்கப்படுத்தி கொண்டால்தான் வெற்றி பெற முடியும் என்று கூறி, இப்போ இன்றைய வகுப்பில் ஒரு அப்டேட் கேஸ் கிளாஸ் பார்க்க போகிறோம். என்னவென்றால், Sadath Ali Khan versus Noor Ahmed Syed and another, twenty twenty four Karnataka High Court twenty eight eight nought seven. Okay, இந்த வழக்கில் யாரெல்லாம் ஜஸ்டிஸ் இருந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த பெஞ்சு அமர்வு எந்த அமர்வு என்றால் Justice K Somasekhar and Justice Chillakar Sumalatha, இவர்கள் இருவர் தான் இந்த அமர்வு. என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால், held it is fair to conclude that while the failure to wear protective headgear, that means helmet, as required by section one twenty-nine A Motor Vehicles Act nineteen eighty-eight, that means M E Act nineteen eighty-eight, constitutes contributory negligence. It should not drastically affect the compensation awarded to the claimant. இது அப்படியே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ படவளத்தோட பார்த்தா ஈஸியாக புரியும். What is சொல்லிடுறேன், மீதி கேஸை படிச்சுங்க. இப்போ இவர் ஸ்கூட்டரில் போகிறாரு. போகும்போது இப்போ நம்ம வாகன சட்டம் இருக்குதுல்ல, வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்த பிரிவு ஒன் டுவெண்ட்டி நே இருக்குல்ல, அது என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஹெல்மெட் போடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கலேன். இந்த ஹெல்மெட் போடுது, போடாமல் ஒரு விபத்து ஏற்பட்டால் கான்ட்ரிபியூட்டரி நெக்லிஜென்ஸ்னா இருவரும் சேர்ந்து அதற்கு வந்து அந்த அலட்சியத்திற்கு ரெண்டு பேரும் தான் அது வந்து பொறுப்பு இருக்கணும் அப்படின்னா கான்ட்ரிபியூட் நெக்லிஜென்ஸ் ரெண்டு பேருமே அலட்சிய போக்கு பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஓட்டுறவரும் நீ ஹெல்மெட் போடல, அப்போ இன்சூரன்ஸ் இருக்கால, அப்போ ரெண்டு பேரும் சொல்லி சொல்லலாமா என்றால், அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காமன் யாரோ இவர் தான் இப்போது ஹெல்மெட் இல்லாமல் அணியாமல் விபத்து ஏற்பட்டு போச்சுன்னா அந்த ஹெல்மெட் அணியாமல் இருப்பதால் அவருக்கு அந்த காம்பன்சேஷன் கொடுப்பதை பெறுவதை அதை தடுக்குமா என்றால் தடுக்கக்கூடாது. அவர் ஹெல்மெட் போடல, அதனால் வந்து அவர் பணத்தை அவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த நஷ்டஈடு தொகையை குறைக்கலாம் என்றால் குறைத்தல் கூடாது என்று சொல்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, the principle of just compensation necessitates that courts award damages that are fair and equitable, considering all circumstances without unduly penalizing the claimant for not wearing a helmet. இது அப்படியே கிரக்ஸாக பார்த்துப்போம். இப்போ இவர் வந்து ஹெல்மெட் இல்லாமல் அணியாமல் போனார். இப்போ லாரி இடிச்சோன்னா பாருங்க, இந்த ஸ்கூட்டர் தனியாக இருக்குது, ஹெல்மெட் இல்லாமல் கீழே விழுந்துருக்காரு. இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற போது நீதிமன்றமானது எதை பார்க்க வேண்டும் என்றால், இவர் ஹெல்மெட் அணியவில்லை, அதனால் இவர் ஏற்பட்டு விட்டது, அதனால் இவருக்கு காம்பன்சேஷன் கொடுக்க ஒரு குறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்காமல் இவருக்கு என்ன ஏற்பட்டிருக்கின்றதோ இழப்பு ஃபேராக நியாயமானதை அவர் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அவர் என்ன பண்ணும், இவரை குற்றவாளியாக பார்க்காமல் அவருக்கு என்ன இழப்பு ஏற்பட்டதோ அந்த இழப்புக்கு ஏற்ற மாதிரி நியாயமான ஒரு நஷ்டஈட்டினை வழங்குதல் வேண்டும், அதாவது தேவையான நஷ்டஈடு வழங்குதல் வேண்டும் என்று சொல்கிறது. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, கடைசியா என்ன முடிக்கிறாங்கன்னு சொன்னா, primary focus remains on ensuring, உறுதிப்படுத்தல் வேண்டும் எதை, that victims receives adequate compensation for their injuries and loss. என்ன சொல்ல கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, இதான் ஹைலைட் பாயிண்ட். இப்போ இவருக்கு ஏற்பட்டது இந்த வண்டியெல்லாம் உடஞ்சி போ சுக்குநூறாக உடஞ்சி போச்சு, அதே மாதிரி இவர் நிறைய காயம் ஏற்பட்டு போச்சு. இந்த காயங்களை பார்க்க வேண்டுமே தவிர, அதே போல இவருடைய டேமேஜ் சேதங்களை பார்க்க வேண்டுமே தவிர, அதை இல்லாமல் என்ன பண்ணது இது வந்து அதே போல இதை பார்த்துட்டு இதற்கு இரண்டிற்கும் எவ்வளவு போதுமான நஷ்டீடு வழங்க வேண்டுமோ அவ்வளவு வழங்க வேண்டும். அவர் பெற்றிருக்கிறாரா, யாரு இவர் பெற்றிருக்கிறாரா என்பதை நீதிமன்றம் பார்த்து அதை உறுதி செய்ய வேண்டும். முதல்ல அதை தான் பார்க்க வேண்டுமே தவிர மற்றவற்றை பார்த்தல் கூடாது என்று கடைசியாக எழுதப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கம்ஸ்டன்ஸ் முதல்ல அந்த எவ்வாறு விபத்து ஏற்பட்டது என்கின்ற அந்த சூழ்நிலைகளை எல்லா சூழ்நிலையும் பார்த்து முடிவு பண்ணுமே தவிர ஹெல்மெட் போடலைங்க அவர் தாங்க குற்றவாளி அப்படி தண்டிக்கணும் என்ற நோக்கத்தில் அதை பார்க்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ ரிலேட்டட் ஆக்ட் பாருங்க, One twenty nine A M E Act என்ன சொல்லுது நைன்டீன் எயிட்டி எயிட் என்றால், compulsory wearing of protective head gear by every person driving or riding on a motor vehicle. இப்போ மோட்டார் வாகனம் ஓட்டும் போது என்ன பண்ணோம்? வாகனம் ஓட்டும் போதோ இல்லை சவாரி செய்கின்ற போதோ கண்டிப்பாக என்ன பண்ணும்? ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று சொல்லுதான் இந்த one twenty nine A of M E Act nineteen eighty eight. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய எம்சிஓபி கேஸ் தான் நம்ம ஃபைல் பண்ணுறோம். ஃபைல் பண்ணும்போது நீங்கள் நிறைய வழக்கு இருக்கும். சார், அவர் ஹெல்மெட் போடல. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு ரெஸ்பான்ஸ் சைடில் அப்பி அப்பீர் ஆவாங்கல்ல, சொல்லுவாங்க, சார் அவருடைய கான்ட்ரிபியூட் நெக்லிஜென்ஸ் சார். ஏன்னா ரெண்டு பேருமே இவரும் இன்சூரன்ஸு இடிச்சிட்டு இருக்கிறான், அவன் வந்து ஹெல்மெட் போடல, அதெல்லாம் ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சார் அப்படின்னு பேசுவாங்க. அப்போ சொல்லணும் நீங்கள் இந்த கேஸாக சொல்லி, அப்படி ஹெல்மெட் அணியவில்லை என்றால் அதை வந்து பெனலைஸ் பண்ணாதீங்க, கேஸாஸ் பாருங்க, இந்த கேஸாக சொல்லி அதனால் அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் அவருக்கான லாஸு டேமேஜ் எவ்வளவோ அதை பார்த்து நீங்கள் வந்து அவருக்கு காம்பன்சேஷன் நஷ்டஈடு கொடுங்கள் என்று இந்த வழக்கை நீங்கள் நீதிமன்றத்தில் சப்மிட் செய்து உங்கள் நாடி வந்த அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இந்த இழப்பீட்டுத் தொகையை நியாயமாக வாங்கி கொடுக்க இந்த வழக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.